வணக்கம் நண்பர்களே, வெற்றி துளசி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம வெற்றி எந்த தப்பும் செய்யலை, வேணும்னு தான் அவர் இந்த பழியை தாமேல போட்டுக்கிட்டாரு அப்படின்னு வந்து துளசி வந்து அந்த இடத்துல வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க. நம்ம எப்படியாவது இன்னைக்கு ஜெயிலில் இருக்க வெற்றியை போய் பார்க்கணும், உண்மையை தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு வந்து துளசி வந்து துடிக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம அஞ்சலி, எனக்கு ஒரு வேலை தேவை, எங்கள் வீட்டில் இருக்க பண கஷ்டத்துக்காக அன்னை வந்து செய்யாத குற்றத்தை ஒத்து எப்போ வந்து தாமீது வந்து சுமந்து அந்த ப அந்த கடைக்கு ப காசில் நம்ம வீடு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சாரோ அப்போவே இங்கே இருந்து சாப்பிடக்கூடாது, அண்ணனுக்கு பாரத்தை நம்மளும் சுமக்கணும், ஒரு வேலை வேணும் அப்படின்னு வந்து கம்பெனிக்கு ஃபைலோடி அலைஞ்சு திரியிறாங்க. தயவு செய்து வேலைக்கு போகாண்டா அஞ்சலி அப்படின்னு வந்து மகேஷ் வந்து அந்த இடத்துல கெஞ்சுறாங்க. போடா, உன் பேச்சை கேட்க அளவுக்கு நான் இல்லை அப்படின்னு வந்து அஞ்சலி எடுத்தெறிஞ்சு பேச நேரம் அந்த கம்பெனி ஓனர்கிட்ட தயவு செய்து இவளுக்கு வேலையை கொடுக்காண்டா அப்படின்னு வந்து அஞ்சலிக்கு வேலை கிடைக்க முடியாத அளவுக்கு செக்கு வைக்கிறாங்க மகேஷ். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம மீனாட்சி பயங்கர திட்டம் போடுறாங்க. எப்படியாவது துளசியை இந்த வீட்டை விட்டு விரட்டணும்னா இப்போ வெற்றி இங்கே இல்லை, அப்போ நம்ம புகுந்து விளையாடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஈஸ்வரமூர்த்திக்கிட்ட எப்படியோ நம்ம வந்து வெற்றியை வெளியே கொண்டு வர அஞ்சு கோடி ரூபா ஆகும், அப்படி இருந்தால் நான் வெளியே எடுத்துடலாம், ஆனால் வந்து இந்த துளசியை வீட்டை விட்டு விரட்டணும், அப்போ தான் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இடத்துல முடிவு கட்டுறாங்கங்க. நம்ம ஈஸ்வரமூர்த்தி மீனாட்சி நீ இந்த விஷயத்தில் என்ன செய்தாலும் நான் எந்த முடிவு எந்த முடிவுனாலும் உன் முடிவு தான், நான் தடுத்து நிப்பாட்ட மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஈஸ்வரமூர்த்தியே வந்து மீனாட்சிக்கு பெர்மிஷன் கொடுக்க ஈஸியாக துளசியாக இந்த வீட்டை விட்டு ஒரே அடியாக வெற்றியோட வாழ்க்கையில இருந்தும் விரட்டி தள்ளிடலாம் அப்படின்னு வந்து பகல் கனவு கண்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம மீனாட்சி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவாக நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான ஒரு பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. வெற்றி எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டார், அவர் வேணும்னு தான் இந்த பழியை தாமேல போட்டுக்கிட்டாரு. அவருக்கு உதவக்கூடிய குணம் ஜாஸ்தி, அவர் இந்த செயலை செய்யது அவராக இருக்காது அப்படின்னு வந்து அந்த இடத்துல புழுகு மாதிரி துடிச்சுடி இருக்காங்க நம்ம துளசி. எப்படியாவது அவரை வெளியே கொண்டு வரணும், அவர் நிரபராதி அப்படின்னு வந்து அந்த இடத்துல உள்ளுக்குள்ளே புழுங்கிட்டு இருக்காங்க. ஜெயிலில் இருக்க வெற்றியை போய் பார்ப்போம் அப்படின்னு வந்து அங்கே போய் வெற்றி ஏன் உங்கள் மேலே இதை வந்து இழுத்து போட்டுக்கிட்டீங்க, ஸ்ரீகாந்தை கொலை செய்தது யார், அதை ஆக்சிடெண்ட்டை பண்ணுனது யார் அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கணும்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் இப்படி உங்கள் தலையில் இழுத்து போடுவேன்னு தெரிஞ்சால் இதை செய்திருக்க மாட்டேன். எவ்வளவு நீங்கள் எங்கள் வாழ்க்கையில் முக்கியம், தியா பாப்பாக்கும் எனக்கும் அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் செய்யலை வச்சு ஏன் வச்சு இப்படி செய்றியா அப்படின்னு வந்து நம்ம வெற்றிக்கு விரலை கை விரலை அந்த ஓட்டையோடு பிடிச்சி நம்ம துளசி வந்து கெஞ்சுறாங்க. இந்த பாரு, நான் வந்து இதுக்கு மேலேயும் தப்புக்கு மேலே தப்பாக பாவத்தை மறைச்சி மறைச்சி நான் பண்ண விரும்பலை, நான் தான் பண்ணுனேன், துளசி புரிஞ்சிக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வெற்றி வந்து பேசுகிறாங்க. அடுத்ததாக பார்த்தா நம்ம அஞ்சலி வீட்டில் நம்ம சும்மா இருந்துக்கிட்டு இனி இருக்கக்கூடாது. எப்போ முருகன் அண்ணன் இந்த வீட்டில் பண பிரச்சனை, அதுக்காக நம்ம கொலை பழியை கூட ஏற்று ஜெயிலுக்கு போகலாம் அப்படின்னு வந்து முடிவு கட்டுனாங்களோ அப்போவே நம்ம வந்து இந்த வீட்டில் படித்து இவ்வளவா இருந்து வேஸ்ட் ஆக்கிட்டு நம்ம வாழ்க்கை இருக்கோன்னு நம்ம உணர்ந்துக்கிட்டோம். கண்டிப்பாக நம்ம வந்து இந்த இடத்துல அண்ணனுக்கு சும்மா வந்து தனியாக அவர் சுமக்கதை நம்மளும் பகிர்ந்துக்கிடணும். நம்மளுக்கு ஒரு வேலை தேவை, அதுவும் இல்லாமல் நம்ம படிச்சிருக்கோம், ஒரு நல்ல கம்பெனியில் வேலைக்கு போகலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அஞ்சலி வந்து ஃபைலை தூக்கிட்டு களை இறங்குறாங்க. மகேஷ் பார்க்குறாங்க, வயத்தில் குழந்தையோட இவ எதுக்காக இப்படி எல்லா பொறுப்பையும் இழுத்து போட்டுட்டு இவ தலையில் சுமக்க விரும்புகிறா? நான் இருக்கேன்ல, என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னால் நான் இவளை எப்படி வச்சு தாங்குவேன், ஆனால் இவ ஏன் இப்படி செய்கிறா? இந்த அஞ்சலி என்னையும் ஒதுக்கி தள்ளிட்டு இவ செய்யக்கூடிய செயலெல்லாம் பார்த்தா எனக்கு கோவம் கோவமாக வருது அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவு பண்ணிட்டு நம்ம அஞ்சலியை போய் பார்த்து கும்பிடுறாங்க. இந்த பாரு அஞ்சலி, இதுக்கு மேலே நீ கஷ்டப்படாண்டா, நீ வந்து வேலைக்கு போகாத, எவ்வளோ பணம் வேணாலும் நான் தரேன், நீ போட பிச்சையில் ஒத்து ஆள் எங்கள் வீட்டில் வாழணும்னு தேவையில்லை, அதனால தயவு செய்து எங்கள் வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக்கிடுவோம், நீ என் வாழ்க்கையிலேருந்தே போயிருடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல விரட்டி தள்ளுறாங்க நம்ம அஞ்சலி. மகேஷா இதை இப்போ வந்து பார்க்குறாங்க, எப்படி நீ வேலைக்கு போவான்னு நான் பார்க்குறேன்டி அப்படின்னு வந்து அந்த கம்பெனி ஓனரை பார்த்து சொல்கிறாங்க. தயவு செய்து என் மனைவி அஞ்சலி இங்கே வருவா, கம்பெனியில் வேலை கேட்குறாளா, அவளுக்கு வேலையை கொடுத்துறாதுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம அஞ்சலிக்கு கிடைக்க வேண்டிய வேலையும் மகேஷ் வந்து தட்டி பறிச்சுறாங்கன்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தா மீனாட்சி எப்படியோ வச்சு வந்து கொலைப்பழியை ஏற்றிட்டு ஜெயிலுக்கு போயிட்டா. இனி வந்து இந்த துளசிக்கு இந்த வீட்டில் வந்து இடம் கொடுக்கக்கூடாது, துளசியை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு விரட்டி தள்ளணும், அதுக்கு என்ன வழி உண்டோ பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம அபிராமிக்கிட்டையும் மூட்டி விட்றாங்க. இந்த வெற்றி வந்து கம்பி என்னதுக்கு காரணமே இந்த துளசி தான். ஒன்று அறியாத வெற்றிக்கு மேலே கடைசியில் பழியாக அவங்க குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு நம்ம வெற்றிக்கு தலையில் உருட்டி தள்ளிட்டா அத்தை. ஆமாம், இவ இந்த வேலையை செய்துட்டா, அவங்க வீட்டு பழியை இங்கே உருட்டி தள்ளி நம்ம உண்ட வீட்டுக்கு இவ இருண்டகம் பார்த்து வச்சிருக்கா, இவ எல்லாம் விடக்கூடாது அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதே கணம் ஈஸ்வரமூர்த்திக்கு எல்லா உண்மையும் தெரியும். ஆனாலும் வந்து என் பையன் வந்து இந்த கொலைப்பழியை தான் தான் செய்தேன், நான் வந்து ஆக்சிடெண்ட் தான், எனக்கு வந்து வேணும்னே செய்யலை, ஆக்சிடெண்ட் என்ன அறியாமல் நடந்த விபத்து அப்படின்னு ஒத்துக்கிட்டு அந்த பழிக்காக ஜெயிலில் கம்பி எண்ணிட்டு இருக்கான், இவனை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு வந்து ஈஸ்வரமூர்த்தி கடிவாளம் போட்டு யோசிச்சுட்டு இருக்க நேரம் தான் நம்ம மீனாட்சி போய் நின்று சொல்கிறாங்க, மாமா எப்படியாவது வந்து நம்ம வெற்றியை வெளியே கொண்டு வரணும்னா அஞ்சு கோடி ரூபா பணம் தேவை. பணத்துக்கு நான் ரெடி பண்ணுறேன், நீ வந்து கண்டிப்பாக அவனை வெளியே கொண்டு வர்றதுக்கு என்ன வழி உண்டோ மீனாட்சி அதை பண்ணு அப்படின்னு சொல்ல நேரம், அப்படின்னா முத வேலையாக இந்த துளசியை இந்த வீட்டை விட்டு துரத்தணும். துளசிக்கும் இந்த வீட்டுக்கும் சம்மந்தம் இல்லாததுபடி நம்ம உண்டு பண்ணணும். என் பையன் வெற்றி வந்து வெளியே எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு வந்து வெளியே வர்றதுக்கு நீ என்ன வேணாலும் செய் மீனாட்சி, நான் அதை தடுக்க மாட்டேன். என் பையன் வெளியே வரணும், அதுக்கு என்ன உண்டோ அதை பண்ணு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நல்ல வேளை என்கிட்ட இந்த பொறுப்பை இந்த ஈஸ்வரமூர்த்தி ஒப்படைச்சிட்டான். இனி குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டிகிட்டு இருந்தேன்னா எப்படி வந்து வேலை பார்க்க போகிறேன் பாருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல மீனாட்சி இப்போ தான் நான் சிறகு முளைச்சி பறக்கிறது கணக்காக ஃபீல் பண்ணுறேன். இனி வந்து நான் சுதந்திரமாக இந்த துளசிக்கு எதிராக இந்த வீட்டில் எந்த முடிவுனாலும் எடுக்கலாம். இது வரைக்கும் புருஷேனி ஸ்தானத்தில் அந்த வெற்றி இருந்து தடுத்துட்டு இருந்தான். இப்போ அவன்தான் ஜெயிலில் கம்பி எண்ணாமல, அப்போ அவனால் தடுக்க முடியாது. நம்ம வெற்றியை வெற்றி இப்போ இங்கே இல்லை. இந்த சாக்கோ வச்சு அவனுக்கு பொண்டாட்டிய துளசியை இந்த வீட்டை விட்டு ஓட ஓட வந்து விரட்ட போகிறோம் இந்த துளசியை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து மீனாட்சி ஒரு பயங்கர திட்டத்தை வந்து அரங்கேற்றுறாங்க. நம்ம ஈஸ்வரமூர்த்தியும் இதுக்கு பெர்மிஷன் தந்துட்டான். ஈஸ்வரமூர்த்தியை வச்சே அவனுக்கு குடும்பத்தை அழிக்கணும், அதுதான் நம்மளுக்கு வேலை. இவன் என்னென்ன பாவம் செய்தான் அதில் ஒரு பாவத்துக்கு தான் நான் இப்போ வந்து பழி வாங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல எங்கள் அம்மா சாவுக்கு நான் பழி வாங்க போடக்கூடிய திட்டம் இந்த ஈஸ்வரமூர்த்தியை வச்சு வெற்றியை வந்து வாழ்க்கையை அழிக்கணும். அடுத்த ஒவ்வொரு வார்த்தையாக வாழ்க்கையாக அழித்து இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு கூட தலை நிமிர்ந்து ஈஸ்வரமூர்த்திக்கு பிறகு நிற்க விடாமல் பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம மீனாட்சி வந்து அடுத்தட்டா பயங்கரமான ஒரு பழியை வந்து நம்ம துளசிக்கு மேலே போட்டு தியா பாப்பையையும் துளசியையும் இங்கேருந்து விரட்டணும். அப்போ தான் நம்ம ஸ்கெட்சி நல்லபடியாக நடக்கும். அஞ்சு கோடி ரூபாய் ஈஸ்வரமூர்த்திகிட்டேருந்து அடிக்கிறதுக்கும் நல்ல ஸ்கெட்சி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம தான் சாதிக்க பிறந்தோம் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்காங்கங்க நம்ம மீனாட்சி.